துணிக்குருவியின் சாணி வீடு. துணிக்குருவி ரொம்பவும் ஏழை, பாவம். அவ சம்பாதிக்கிற பணம் எல்லாமே புஜ்ஜியோட படிப்புக்கே சரியா போயிட்டு இருந்துச்சு.
புஜ்ஜி, இவ்வளோ ராத்திரி நேரத்துல தூங்காம என்னம்மா செஞ்சுட்டு இருக்கியா? ஆ அம்மா, எனக்கு நிஜமாவே தூக்கம் வரலம்மா. ஐயையோ, எதுக்குமா?
நீயே பாருமா எப்படி இருக்குண்டு, எப்ப இடிஞ்சு போகுமோண்டு பயமாவே இருக்குமா. எங்க பார்த்தாலும் ஒரே ஓட்டையாவே இருக்கு. வாசல்ல ஒரு கதவு கூட இல்லை. இதோ உங்களோட புடவைய அப்படி தொங்க விட்டிக்கும். எனக்கு என்னன்னா இந்த ஓட்டையில இருந்து எப்போ என்ன பூச்சி வருமோன்னு எனக்கு பயமா இருக்குமா.
புஜ்ஜி, நீ என்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காமா.
ஆ ஐயோ அம்மா, நீங்க என்ன செஞ்சீங்க எனக்கு?
இந்த ஏழை அம்மா கூட இருக்கிறதடான்னு இவ்வளோ கஷ்டப்படுற. நீ கூட உங்க அப்பா கூட போயிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ஆ நான் அப்பா கூட எப்படிம்மா போவேன்? அவரு வேற கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்தினாரு. உன்னை சங்கடத்துல தள்ளி விட்டாரு. அப்படிப்பட்ட ஆள் கூட நான் எப்படி அம்மா போவேன் சொல்லு?
புஜ்ஜி, நீ ரொம்ப நல்லவம்மா. என்னாலதான் உன்னை நல்லா பாத்துக்க முடியல. மொத்த பணமும் படிப்புக்கே சரியா போயிருது. காட்டுல இருந்து உணவுகளை கொண்டு வந்து ஏதோ சமாளிக்கிறேன். எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் என்னால மட்டும் இந்த வீடு செய்ய முடியல.
ஆ இன்னும் ரெண்டு நாளையில எனக்கு எக்ஸாம் முடிய போதில்ல. இன்னும் ரெண்டு நாளையில எனக்கு லீவ் விட்டுருவாங்க. அப்போ நான் நேரத்தை வீணாமாக்காம என்னை விட சின்ன பசங்களுக்கு டியூஷன் எடுக்கிறேன். அப்படியோ அதுல வர பணத்துல நம்ம வீடை சரி செஞ்சுக்கலாம்.
அப்படியோ பேசிட்டு துணிக்குருவியும் புஜ்ஜிக்குருவியும் தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில புஜ்ஜி ஸ்கூல் போனான். புஜ்ஜி
என்ன பண்ணும், இன்றைக்கு ஸ்கூலுக்கு உங்க அம்மா வந்திருந்தாங்க.
நாளைக்கு என்னுடைய பிறந்த நாள். நாளைக்கு பர்த்டே பார்ட்டிக்கு டீச்சரை கூட்டி போலான்னு தான் அம்மா இங்க வந்தாங்க.
ஆ அப்படியா?
அம்மா அம்மா, இதுதான் என்னுடைய ஃப்ரெண்டு புஜ்ஜி குருவி. ஓஹோ அப்படியா, நல்லா இருக்கிறியா புஜ்ஜி?
ஆ நல்லா இருக்கிறாண்டி.
ஆ சரி வா.
ஆ எங்க ஆண்டி?
உன்னையும் உன்னுடைய அம்மாவையும் பர்த்டே பார்ட்டி கூப்பிடலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் ஒரு முறை உங்க அம்மா பார்த்து விஷயத்த சொல்லிட்டு போலாம்னு இருக்கு.
ஐயோ அதெல்லாம் பரவாயில்லாண்டி, நானே சொல்லிக்கிறேன் அம்மா கிட்ட.
அட நீயே சொன்னா எப்படிம்மா நல்லா இருக்கும்? முதல்ல என்னையும் பண்ணுவையும் வீட்டுக்கு கூட்டி போ.
வேற வழி இல்லாம புஜ்ஜி பன்னுவையும் பன்னோட அம்மாவையும் புஜ்ஜியோட அம்மா கிட்ட கூட்டிட்டு போனான்.
ஆண்டி, இதுதான் எங்க வீடு.
என்னது, இதுதான் உங்க வீடா?
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அந்த வீட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
இவங்க தான் என்னோட அம்மா. அம்மா பேரு டோனி.
என்ன உங்க வீடு எப்படி இருக்கு? பார்க்கும் போதே ரொம்ப பயமா இருக்கு. எங்க பார்த்தாலும் ஓட்டை, ஒரு கதவு கூட இல்லையே. நிஜமா இங்க எப்படித்தான் இருக்கிறீங்க?
எங்களுக்கு பழகி போச்சுங்க. நீங்க வந்த விஷயத்த சொல்லவே இல்லையே.
ஒண்ணும் இல்லைங்க, புஜ்ஜியோட குடிசையில விட்டு போலான்னு தான் வந்தோம்.
ஐயோ ஆண்டி, பன்னோட பர்த்டே பார்ட்டிக்கு எங்களை கூப்பிட்டு உண்டு தானே இங்க வந்தீங்க. அந்த விஷயத்தை நீங்க சொல்லாமலே கிளம்புறீங்க.
அது வந்து அந்த பார்ட்டிக்கு நிறைய பணம் உள்ளவங்க தான் வருவாங்க. உங்களை மாதிரி ஆட்கள் நான் வந்தா நல்லா இருக்காது. வேற ஒரு நாள் என்னோட பங்களாக்கு நான் வந்து கூட்டி போறேன்.
அப்படி சொல்லிட்டு சுச்சி காக்கா பன்னுவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிருச்சு.
பாத்தீங்களா அம்மா, அந்த பன்னு காக்காவோட அம்மா நம்மளை எவ்வளோ அவமானப்படுத்திட்டு போறாங்கன்னு.
ஆமா புஜ்ஜி, நம்ம மட்டும் என்ன செய்யறது?
இப்படிப்பட்ட ஆட்களுக்கு அந்த கடவுள் தான் புத்தியை கொடுக்கணுமா.
சரி, நீ வீட்டுக்குள்ள போ, நான் காட்டுக்கு போய் உணவு எடுத்துட்டு வரேன்.
சாப்பாடு தேடிக்கிட்டு காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது போற வழியில ஏதோ சாப்பிட்டு வாயில நுர தள்ளிட்டு ஒரு பசுமாடு ஒன்று தரையில விழுந்து தவிச்சிட்டு இருந்துச்சு.
இந்த மாடுக்கு என்னவா இருக்கும்? ஒருவேளை விஷ செடியை சாப்பிட்டு இருக்குமோ?
அப்படின்னு சொல்லிட்டு துணி அங்கேயும் இங்கேயும் பார்த்துக்கிட்டு விஷத்தை முறிக்கிற ஒரு இலைய அவ பார்த்தா.
இந்த செடியோட சாறு விஷத்துக்கு மருந்துன்னு பாட்டி சொல்லியிருக்காங்க.
அப்படி சொல்லிட்டு இலைய எடுத்து கசக்கி அந்த சாறை எடுத்து மாட்டுக்கு கொடுத்தா. அந்த மாடு அதை குடிச்ச உடனே குணமாயிருச்சு. திரும்ப சந்தோஷமா துணியை கட்டி பிடிச்சிட்டு அவளுக்கு நன்றி சொன்னுச்சு.
இந்த காலத்துல வாயில்லாத ஜீவன் தான் நன்றியோட இருக்கு.
அப்படி சொல்லிட்டு அவைக்கு தேவையான சாப்பாட்டையும் எடுத்துட்டு மாட்டையும் கூட்டிட்டு அவட வீட்டுக்கு போனான். புஜ்ஜி கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னான். மறுநாள் காலையில அந்த மாடு வீட்டுக்கு முன்னாடி சாணத்தை போட்டுச்சு. ஆனா அந்த சாணம் கொஞ்ச நேரத்துல இரும்பு மாதிரி ஆயிருச்சு.
ஆ அம்மா, இது சாணம் மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு இரும்பு மாதிரி இருக்கு.
ஆ, காட்டுல வாழ்ற மாட்டு சாணம் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க.
அம்மா, எனக்கு ஒரு யோசனை வருதுமா. ஆ, இந்த சாணம் காயறதுக்கு முன்னாடி ஜன்னல் கதவு எல்லாம் செஞ்சிடலாமா? அப்புறம் இந்த இருக்கிற ஓட்டைகள்லாம் மறைச்சிடலாமா?
புஜ்ஜியோட யோசனையால அவங்களோட வீட்டில் இருக்கிற ஓட்டை எல்லாத்தையுமே அதை வச்சு அடைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, கதவு ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சதால இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு வீடு.
கோமதா, உன்னால எங்கட வீடு ரொம்ப அழகாயிருச்சு.
அன்னையில இருந்து துணி மாடு கொடுக்குற பாலை ஊர்ல கொண்டு போய் விற்று அதுல கிடைக்கிற பணத்துல அந்த சாண வீட்டுல சந்தோஷமா ரெண்டு பேரும் வாழ்ந்தாங்க.